Hello friends, welcome back to Pranesh real estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு 2 ஏக்கர் 16 சென்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஊர்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய நிலம் தாங்க பார்க்க போகிறோம். சுத்த செம்மண் பூமி தான். இந்த நிலமானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் to Theni போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்கட்டாம்பட்டின்ற ஊருங்க. திண்டுக்கல்லேருந்து வத்தலகுண்டு போகிறீங்க பார்த்தியா மெயின் பைபாஸு, அந்த பைபாஸ் செங்கட்டாம்பட்டின்ற ஊர். அந்த ஊர்லேருந்து உள்ளே வந்து கிராமத்துக்கு போகக்கூடிய கட்ரோடு தார் சாலையின் மேலே வந்து ஒரு 2 ஏக்கர் 16 சென்ட் வந்து நம்மளுக்கு விற்பனைக்கு சொல்லியிருக்காங்க. இது சுத்தமான செம்மண் பூமி தான். வீடியோ பார்த்துருக்கீங்க பார்த்தீங்களா? இதுதான் அந்த பூமி. நம்மளுக்கு இடம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல் ஷேப்பில் அமைஞ்சிருக்குங்க. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அப்படியே எல் ஷேப்லேயே ரோடு ஃப்ரண்டேஜ் வந்துருக்கு. இங்கேருந்து போய் பார்த்தீங்களா, போய் பின்னாடி வரைக்குமே ரோடு ஃப்ரண்டேஜ் வந்திருக்கோம். மொத்தமாக 2 ஏக்கர் 16 சென்ட் பட்டா பத்திரம். இப்போ வந்து பிளாட் போடுறதுக்காண்டி ரெடி பண்ணாங்க. உள்ள உள்ள கல் விட்டுருக்காங்க பார்த்தீங்களா? பிளாட் போடுறதுக்காண்டி நம்மளுக்கு ரெடி பண்ணாங்க. இப்போ வந்து விற்கிற நாள் இது ஒரே இதை மொத்தமாக கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வந்துருக்காங்க. நம்ம இடம் சுற்றி பார்த்தீங்கன்னா சுற்றிக்கு வந்து விவசாயம் தான். மாந்தோப்பு அது இதுன்னு நிறையா போட்டிருக்காங்க. பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக மாந்தோப்பு தான். இந்த மாந்தோப்புமே இது இந்த நிலம் போல் தான் வெறும் நிலமாக தான் கிடந்தது. அவங்க சில பேர் வாங்கி போரு சர்வீஸ் ரெடி பண்ணி ஒரு தோப்பாக உண்டாக்கியிருக்காங்க. ஃப்யூச்சரில் நம்மளுமே இந்த தோட்டத்தை வாங்கி போரு சர்வீஸு இல்லை கிணறு ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி நம்ம இந்த மாதிரி மாமரம் இல்லை தென்னை மரம் இல்லை மகாக்கனி சந்தனம் குமிழ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விவசாயம் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணலாம். நல்லா சுத்த செம்மண் பூமிங்க, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நல்ல ரெட் சாயில் தான். இல்லை தென்னை மரம் மாமரமும் நல்லா வரும் இந்த மண்ணுக்கு. இதை பார்த்தீங்கன்னா இதில் கூட ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா போரோ சர்வீஸோ கிடையாது. அதை நம்ம ரெடி பண்ணிக்கிறணும். ஒரு போரு இல்லை ஒரு கிணறு இல்லை ஒரு சோலார் மோட்ரு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி நம்ம மாங்கண்டு தென்னங்கண்டு இந்த மாதிரி வச்சு நம்ம விவசாயம் பண்ணலாம். நம்மளுக்கு தார் ரோடு மேலே இருக்கனால போக்குவரத்துக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. பொது பாதையோ மண் பாதையோ இந்த மாதிரி அடுத்தவங்க தோட்டத்துக்குள்ளே போகிற பாதை நடப்பாதை எந்த ஒரு பஞ்சாயத்தும் இதில் வராது. இது முற்றிலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வண்டி வாசி போகக்கூடிய ரோடுங்க. வீடியோ காமிக்கிறப்பாங்க. இந்த ரோடு போய் ஜாயிண்ட் ஆகிறது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சித்திரை போகக்கூடிய பஸ் ரூட். அதுமேவும் இது பஸ் போகக்கூடிய கிராமத்தில் வந்து செங்கட்டாம்பட்டில் பஸ் போகக்கூடிய ரூட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்து வர தொலைவில் தார் ரோடு பேஸில் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதுக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தா ஒரு ஏக்கருக்கு வந்து 25 லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. ஃபைனலாக ஒரு 22 லட்ச ரூபானா கொடுக்குற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. அது நேரடி சிட்டிங்கில் உட்காரும் போது தான் எந்த விலையில் முடியுன்றது உங்களுக்கு தெரியும். இடத்த வந்து நேரடியாக விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு பேசிக்கலாம். இந்த பாருங்க பஸ் போகிறது தெரியுதுங்களா? இதுதான் பஸ் போகிற ரோடு. அங்கேருந்து உள்ளே வந்து தார் ரோடு நடந்து வர தூரம் தான் இருக்குது. இடத்த நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம ஓனரை வர சொல்லி நேராகவே உட்காந்து நம்மகிட்ட பேசிக்கலாம். அதை வச்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு திண்டுக்கல்லேருந்து வத்தலகுண்டு போகிற பார்த்திங்களா மெயின் பைபாஸு, அந்த பைபாஸ்லேருந்து ஒரு 2 to ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ளே தான் இந்த இடமே நமக்கு அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் நேரில் வாங்க, நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடத்தோட டாக்குமெண்ட் வாங்கி நீங்கள் லீகல் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸுமே போட்டுக்குங்க. நீங்கள் போய் டாக்குமெண்ட் வாங்கி ஈஸி போட்டு பார்த்துட்டு ஈஸி கரெக்டாக இருந்தாவே நீங்கள் அட்வான்ஸ் டோக்கன் அட்வான்ஸ் போடுங்க. 5000 to 10,000 வரைக்கும் போடுங்க. போட்டு அப்புறம் நீங்கள் வக்கீல்கிட்ட கொடுத்து லீகல் பாருங்கள். லீகல் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம இடத்த கிரையம் பண்ணிக்கலாம். லீகல் ஏதாவது சின்ன சின்ன கரெக்ஷன் இருந்தால் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒருவேளை பெரிய மேஜர் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டாக்குமெண்ட்டை வந்து லேண்ட் ஓனர்கிட்ட கொடுத்து நம்ம வந்து கொடுத்த 5000 ரூபாய் 10,000 ரூபாய் அந்த டோக்கன் அட்வான்ஸை நம்ம ரிட்டர்ன் வாங்கிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், இதே போல் உங்களுக்கு பிளாட் பர்பஸ் அண்ட் அக்ரி ஓரியண்ட்டாக ஏதாவது லேண்ட் வேணும்னா நம்ம சேனலில் இருக்க லிங்க் சேனலில் நம்பர் கொடுத்துருக்கேன், நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்த நேரமும் உங்களை கூப்பிட்டு போய் நான் லேண்ட் விசிட் காமிச்சிட்டு உங்களுக்கு உடனே பேசுகிற மாதிரி இருந்தால் பையருமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்து லேண்ட் ஓனருமே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன். ஓகே வியூவர்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.